வணக்கம் நண்பர்களே, DNG CREATION உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் ஆண்டு பொள்ளாச்சி ஜமீன் சமத்தூரில் நடக்கிற கொங்கு நாடு கால்நடை மற்றும் வேளாண் திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் நம்ம அங்கே வந்திருக்கிற மாடுகளையும் குதிரைகளையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
இதில் முதல் ஸ்டாலே வந்து பார்த்திங்கன்னா சாஸ்தா பெட் ஃபார்ம்ஸ் பாலக்காட்டுடைய ஸ்டால் தான் அவங்களது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அரிய வகையான குட்டை ரக மாடுகள். நம்ம ஊர்லேயுமே நிறைய குட்டை ரகங்கள் இருக்குது. கொல்லிமலை குட்டை, காஞ்சி குட்டையும் இப்படி பல ரகங்கள் இருக்குது. அதிலிருந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான குட்டைகள், அரிதான குட்டைகளை மட்டும் இவங்க எடுத்து பராமரிச்சுட்டு வராங்க. வேணுங்கிறவங்களுக்கு கன்றுகளை விற்கவும் செய்கிறாங்க. அப்புறம் குட்டை ரக ஆடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனியாக கவனித்து வளர்த்துட்டு வர்றாங்க. அதுதான் அவங்களுடைய முதல் ஸ்டால். இவங்களோட எண் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குட்டை ரக குதிரைகள், நம்ம நாட்டு குதிரைகள் தாங்க இதுவும். அதுலேயும் வந்து சில ரகங்கள் குட்டையாக இருக்கும் அது. அப்புறம் அவங்களுடைய குட்டை ரக மாடுகளும் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய ரகத்தில் மயிலக்காளை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவலை காளைக்கன்று, அங்கே ஒரு மயில பால் மாடு நிற்கிது. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளம் காளையாக இருக்குது. அடுத்து பொலிக்கு தயார் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மயில மாடுகள் தான், பால் மாடுகள். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து காட்சிக்கு நிறுத்தியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்சமாக இருக்குது. ஏன்னா நாட்டு மாடுகளோட எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது காரி பூச்சி காளை. ஏன்னா காரி காளை இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி அழகு தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மயில காளை, நல்லா பொலிக்கு தயாரான காளை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அம்சமாக இருக்குது. இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பொலிகாளைகளை நாடுறது தான் பொலிகாளைகளோட அதிகரிப்புக்கு ஒரு காரணம். இது பாருங்கள், படுத்துக்கிட்டு நல்லா கம்பீரமாக இதுவும் ஒரு மயில பொலிகாளை. நம்ம செவலை பால் மாடுங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செவலை பால் மாடுங்க. எப்படி அம்சமாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த செவலை பூச்சிக்காளை, இந்த மயில பூச்சிக்காளை, அடுத்து அங்கே தூரத்தில் இருந்த காரிக்காளை, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் மாடுகள், கெடாரியிலேருந்து ஈத்து மாடுகள் வரைக்கும் இருக்குது. இந்த செவலை பூச்சிக்காளை வந்து பாருங்கள் அம்சமாக வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த செவலை பூச்சிக்காளை நல்ல மெச்சூர்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணமுள்ள ஒரு பொலிகாளை. இது காரிகாலை பாருங்கள் எவ்வளவு அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே ஒருத்தருடையது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈத்து பால் மாடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகத்தில் வளர்த்துட்ருக்குறாங்க. அவங்களுடைய பால் மாடுகளை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. காளைகளையும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காரிலே நல்லா மிரட்டலான தோற்றம் கொண்ட மாடுங்க. இதெல்லாம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு மேலே தான் விலையே. ஒருத்தருதே வந்து பார்த்திங்கன்னா 3-4 காரி, அப்புறம் ஒரு செவலை, ஒரு செம்பூத்து கலர். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளம் தோற்றமுள்ள மயில காளை பொலிக்காக வளர்த்திட்டு வராங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் யாரும் வெளியே போகிறது கிடையாது. பொள்ளாச்சி பக்கம் இருக்கிறவங்க அவங்கவுங்களே அவங்கவுங்க தோட்டத்தில் இப்போ பொலிகாலை வளர்த்திட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஒருத்தருடைய பொலிகாலைன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தகவல் தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை பூச்சிக்காலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பீஸ், மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தனிச்சிறப்பு. ஏன்னா இந்த காளைக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது, தனியாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து MPK ஃபார்ம்ஸுடைய காரி காளை, செவலை காளை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பால் மாடுகளும் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜ நடராஜன் காங்கேயம் கேட்டில் ஃபார்ம்ஸ் அவங்களுடைய மாடுகள் வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான காளைகளும் இருக்குது. இந்த காரி அவங்களுடைய இதாக நல்ல மிரட்டலான தோற்றம் இருக்குது. அவங்க வச்சுருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் சிறந்த மாஸ்டர் பீஸுங்க தான். மயில காளையிலேருந்து காரி காளையிலேருந்து செவலை காளையிலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்ககிட்ட ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப அரிதான ரகங்கள் இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. இந்த காரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட சிறந்த ரகங்கள்லாம் அவங்கக்கிட்டேயும் ஒன்று இருக்குது. பொலிக்கு தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்த்திக்கலாம். பால் மாடுகளும் அதே மாதிரி அவங்கக்கிட்ட சிறந்தது இருக்குது. இந்த மயிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான மயிலக்காளை இவங்கக்கிட்ட இருக்குது, சிறந்தது. ஏன்னா இப்போ ஈரோட்டு பக்கத்தில் இவங்களது தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாத்தூர் கிட்டு கவுண்டர் ஃபார்ம்ஸுடைய காளைகள் தான் வச்சுருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிறந்த காளைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த மயிலை, இது இந்த காரி, இது இந்த மயிலை கன்று, காளை கன்று, அடுத்து இப்போ பொலிக்கு விட்டுட்டு இருக்கிற மயிலை மாடு, அடுத்தது இந்த காரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோ இந்த மயிலை, இதெல்லாமே சிறந்ததுலேயும் சிறந்ததுன்னு சொல்லலாம். நல்ல தரமான செவலக்காளை, நல்ல ரொம்ப ரொம்ப தரமான மயிலக்காளைங்க தாங்க. இது பார்த்திங்கன்னா சிறந்த மயிலை மாட்டை தேர்ந்தெடுத்து அதுக்கு பரிசு தரக்கூடிய நிகழ்வு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள், பெண் விவசாயிகள் முதற்கொண்டு அவங்க மாடுகளை எடுத்துகிட்டு வந்து கலந்துருந்தாங்க. கிட்டத்தட்ட கொங்கு நாட்டில் இருந்த பல்வேறு பகுதிகளிலிருந்து மாடுகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருந்தது. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட மாடுகள் இந்த போட்டியில் பங்கெடுத்திருந்தது. 60 மாடுகளையும் உள்ள கிட்டியில் நிறுத்திட்டு சரிசமமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. நல்லா நடுவர்களின் பார்வைக்கு தெரிகிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட மாடுகளோடு நின்றுட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த மாடுகளை அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கான பரிசை கொடுத்து வளர்க்குறவங்கள ஊக்குவிக்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பாத்திரவே பாத்திராத மயிலை மாடுகள் இந்த இதில் வந்திருந்தது. இதில் சில மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பரம்பரை பரம்பரையாக வளர்த்துட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. விற்பனைக்கு கிடையவே கிடையாது. கடைசி வரைக்கும் அவங்களே தான் அதுக்கு வளர்த்துட்டு வர்றாங்க. அந்த ஒரு ஜெனட்டிக் ஜீன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா, அது வந்து இவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜட்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒரு எண் கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகளுக்கு உண்டான மார்க் போடப்படுது. மார்க் போட்டு பரிசுகள் பின்னால் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முர்ரா எருமைங்க, அப்புறம் நம்ம ஜாஃபர்பாடி எருமைங்க, மெக்சானா எருமைங்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இது எனக்கு என்னமோ நம்ம ஊருக்கு நம்ம ஊர் நாட்டு எருமை தாங்க பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். வளர்க்குறது அது அவங்கவுங்களோட விருப்பம். ஏன்னா தண்ணி தீனி அதிகம் தேவைப்படும். ஏன்னா இதுகளுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு நம்ம ஊர் நாட்டு எருமைங்க தாங்க தாங்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவன எடுப்பு அதிகம், நமக்கு பால் அந்தளவுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த ஊர் தட்பவெட்பம் வேறு, நம்ம ஊரோட தட்பவெட்ப சூழ்நிலைகள் வேறு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயில் மாதிரியே குதிரைகளையும் இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் கத்தியவாரி ரகத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கட்டி வச்சுருந்தோம்னாலே குதிரையோட கம்பீரம் தனி கம்பீரம். இந்த குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா விலையும் வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தில், பராமரிப்பு சில ஆயிரங்களில் வருது. நம்ம ஊருக்கு விலை கம்மியாக ஜீரோ பட்ஜெட்டில் வளர்க்கணும்னா நம்ம ஊர் நாட்டு குதிரைங்களை வளர்க்கலாம். நாட்டு குதிரைங்க இங்கே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா தொழிலதிபர்கள் அவங்க சில பேர் மாத சம்பளங்கள் லட்சங்களில் வாங்குறவங்க இந்த குதிரைகளை வாங்கி வளர்த்துட்டு வராங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரம். ஏன்னா இந்த குதிரை இந்த மாதிரி ஒரு குதிரை வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய மதிப்பு தனி தான். ஏன்னா எத்தனை லட்ச ரூபா காரோ எத்தனை லட்ச ரூபா பைக் வச்சுருந்தாலும் நமக்கு கெத்து கிடையாது. இப்போ இந்த குதிரையை இந்த கண்காட்சியில் நம்ம காட்சிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, இந்த குதிரையை பாருங்கள் என்ன ஒரு கம்பீரமாக இருக்குது. இது நம்ம மார்வாரி குதிரைங்க. இது அவங்கவுங்க அதுக்கு தனி என்னோட இதை பராமரிச்சுட்டு வராங்க. ஏன்னா இதுங்களுக்கு சத்தான தீவனம் நல்லா கொடுத்துட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ஸ்டட் ஃபார்ம்ஸுடைய குதிரைங்க. அவங்களோட எண் இதுலேயே இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெடா முட்டுக்கான செம்பிளி கெடாய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு ரகங்கள் கெடா தான். இது வந்து பார்த்திங்கன்னா தனி பாங்கு பண்ணி இதை வளர்க்கணும் கெடா முட்டுக்கு. கெடா முட்டு சண்டை வந்து பார்த்திங்கன்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் தான் அதிகம். இது நாட்டு ரக கெடாய். பாகம் 2 காணொலியை பார்த்த நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. அதாவது அடுத்த பாகம் 3ல் வந்து பார்த்திங்கன்னா ரேக்லா வண்டி மாடுகள், அப்புறம் அதே உழவு மாடுகள் பற்றின காணொலி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாகத்தில் வருது. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா, வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.